ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் கூட வேதத்திலிருந்து ஒரு வார்த்தை, ஓசியா பதினோராவது அதிகாரம் ஏழாவது வசனம். என் ஜனங்கள் என்னை விட்டு விலகுகிற மாறுபாட்டை பற்றி கொண்டிருக்கிறார்கள். அவர்களை உன்னதமானவரிடத்தில் அழைத்தாலும் ஒருவனும் எழும்புகிறதில்லை. இந்த நாட்கள் கூட தேவன் இந்த வார்த்தையை கொண்டு உங்களோடு கூட பேசுறாருங்க. ஆண்டவர் ரொம்ப துக்கப்படுறாரு. ஆவியானவர் நம்மளோடு கூட இருந்து அனுதினமும் ரொம்ப துக்கப்பட்டுட்டு இருக்காருங்க. என்னோட இருந்து அநேக நாட்கள் துக்கப்பட்டார். ஒவ்வொரு நாளும் தேவனிடத்தில் எனக்காக பரிந்து பேசிட்டு இருந்தாருங்க. அதே போலதான் உங்களுக்காகவும் தேவன் பரிந்து பேசிட்டு இருக்காரு. இந்த வருடமாவது இது இருக்கட்டும், கொஞ்ச நாள் இருக்கட்டும், இது கனி கொடுக்கும், இனி நான் கொஞ்சம் இதை கொத்தி ஏர் போட்டு மறுபடியும் இதை க்ளீன் பண்ணி இந்த வருஷம் இருக்கட்டும், இந்த வருஷம் கனி கொடுக்கலைன்னா அடுத்த வருஷம் வெட்டி போடலாமேன்னு சொல்லி எவ்வளவோ நமக்காக ஆவியானவர் இருந்து பரிந்து பேசிட்டு இருக்காரு. ஆனால் இந்த நாட்களில் கூட ஆவியானவர் பேசுறாருங்க, என் ஜனங்கள் நான் அவங்கள வரவழைத்தாலும் அவங்க என் பக்கம் வரவே மாட்டேங்கிறாங்க, உன்னதமானவருடைய காரியத்தை அறிந்து கொள்ள மாட்டேங்கிறாங்க. அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா என்னை விட்டு விலகுகிற ஒரு காரியத்தை பற்றி கொண்டிருக்கிறாங்க. அது என்ன காரியம்னு உங்களுக்கு தாங்க தெரியும். நம்ம சர்ச்சுக்கு போகிறோம், பைபிள் வாசிக்கிறோம், ஜெபம் பண்ணுறோம், ஆனால் தேவனுடைய வார்த்தையை கேட்டு அதன்படி கீழ்ப்படியறது இல்லையே. அப்படி இருக்கும் பொழுது எப்படி நம்ம உன்னதமானவரோடு கூட சேர்ந்து ஐக்கியமாக முடியும்? ஆவியானவர் எவ்வளவோ முயற்சி பண்றாருங்க. இந்த வார்த்தையில சொல்லுது பாருங்க, என் ஜனங்கள் என்னை விட்டு விலகுகிற மாறுபாட்டை பற்றி கொண்டிருக்கிறார்கள் சொல்லி சொல்லுதுங்க. என்னங்க மாறுபாடு? தேவனை விட்டு விலகுகிற மாறுபாடுன்னா என்னங்க? இந்த உலகத்துக்குரிய காரியங்கள் தான் இல்லையா? நம்மளுக்குள்ள இருக்கக்கூடிய சுபாவங்களும் நமக்கு கூட எல்லாம் இருக்கக்கூடிய மாம்சத்தின் கிரியைகளும் தேவனை விட்டு விலகக்கூடிய காரியமாக இருக்குதுங்க. நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் மற்றவங்களுக்காக ஜெபிக்கிறோம், மற்றவர்களுடைய எழுப்புதலுக்காக ஜெபிக்கிறோம், மற்றவர்களுடைய உயிர்மீட்சிக்காக ஜெபிக்கிறோம், மற்றவங்களுக்காக எல்லாத்தையும் பண்ணணும்னு யோசிக்கிறோம். ஆனால் நம்மிடத்துல அந்த விடுதலை இருக்குதா? நம்மிடத்துல ஒரு அற்புதம் இருக்குதா? நம்மளிடத்துல ஒரு விடுதலை இருக்கா? நம்மளிடத்துல ஒரு வெற்றி இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது அது நம்மிடத்துல இல்லை. இதுதான் உண்மைங்க. அப்போ தேவன் என்ன விரும்புறாருன்னா, முதலாவது நம்மிடத்துல இருந்து ஒரு எழுப்புதல் வேணுங்க, நம்மளிடத்துல இருந்து ஒரு விடுதலை வேணும், நம்மளிடத்துல இருந்து ஒரு உயிர்மீட்சி வேணும். அப்பதான் அது மற்றவங்களுக்கு போய் சேருங்க. அதனால ஆண்டவர் வந்து இந்த நாட்கள்ல கூட இந்த வார்த்தையை கொண்டு பேசுறாருங்க, என்னுடைய ஜனங்கள் என்னை விட்டு விலகுகிற மாறுபாட்டை பற்றி கொண்டிருக்காங்க. தேவனை விட்டு விலகக்கூடிய மாறுபாடான காரியங்கள் நம்மளுடைய இருதயத்துல என்னென்ன இருக்குன்னு சொல்லி ஆராய்ந்து பார்க்க தேவனிடத்துல நம்முடைய இருதயத்தை கொடுக்கும் பொழுது தேவன் அதை காட்டுவாருங்க. நம்ம அப்போ அதிலிருந்து மனம் திரும்பி தேவனுக்கென்று பிரியமாக வாழும் பொழுது கனி கொடுக்கிறவங்களா இருப்போம். தேவனுக்கென்று வாழக்கூடிய அந்த ஒரு வாழ்க்கையை ஆவியானவர் நமக்கு கொடுப்பாருங்க. இந்த வார்த்தையின்படி கீழ்ப்படிந்து நடப்போமா? தேவன் தாமே இந்த வார்த்தைகளை நமக்கு ஆசீர்வதித்து கொடுப்பாராக. ஆமென்.